எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரசம், தக்காளி ரசம், அப்புறம் உருளைக்கிழங்கு பொரியல், அது கூட வந்து பார்த்தீங்கன்னா புளிச்சக்கீரை, அதாவது புளிச்சக்கீரை துவையல். பாருங்கள் நண்பர்களே, ரசம், உருளைக்கிழங்கு வறுவல், புளிச்சக்கீரை துவையல். இந்த புளிச்சக்கீரை துவையல் வந்து பார்த்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது நண்பர்களே. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. ஸோ இந்த புளிச்சக்கீரை வந்து பார்த்தீங்கன்னா, இந்த நீங்கள் எங்கே அதிகமாக சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆசிரமம்லாம் இருக்குது இல்லைங்களா, இந்த பசங்க, சின்ன சின்ன பசங்க தங்கியிருக்கிற, என்ன சொல்கிறது, சாப்பாடுலாம் கொடுப்பாங்க இல்லைங்களா, இந்த அன்னதானம் கொடுக்குற இடத்துல, அன்னதானம் கொடுக்கறதுக்குன்னு நிறைய ஆசிரமங்கள்லாம் இருக்கும். அந்த மாதிரி இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த துவையல் ஐட்டம் வந்து நிறையா வச்சுருப்பாங்க. ஸோ அதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புளிச்சக்கீரையும் வந்து அதிகமாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஆசிரமத்தில் தான் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இது எப்படி இருக்குன்றதை நம்ம சாப்பிட்டு பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு வந்து ரசம். தக்காளி ரசம் எப்படி இருக்குன்றதை சாப்பிட்டு பார்த்துருவோம் நண்பர்களே. ஆஹா, அருமையாக இருக்குது நண்பர்களே. அந்த தக்காளியோட ஃப்ளேவர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ரசத்தில் இருக்குது. உருளைக்கிழங்கு சாப்பிட்டு பார்த்துருவோம். ஆஹா, அட்டகாசம் நண்பர்களே. அதாவது இந்த ரசத்துக்கும் இந்த உருளைக்கிழங்குக்கும் காம்பினேஷன் செம்மையாக இருக்குது. சாப்பிட்டியா? அருமையாக இருக்கு நண்பர்களே. இந்த உருளைக்கிழங்குல வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம், அப்புறம் பூண்டு இதெல்லாம் தட்டி போட்டு வச்சுருக்காங்க. வாங்க, இதில் இது என்ன கீரைங்களா? இந்த புளிச்ச கீரையோட அப்படியே சாப்பாடை கொஞ்சம் ஒயிட் ரைஸ் அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்றத. இந்த புளிச்சக்கீரை வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு உண்மையாலுமே இந்த டேஸ்ட்டு எனக்கு பிடிக்கல நண்பர்களே.
நல்லாயிருக்கு. இருந்தாலும் எனக்கு இந்த டேஸ்ட்டு பிடிக்கல. அதனால் புளிச்சக்கீரையை நம்ம சாப்பிடல, இதை அப்படியே எடுத்து வச்சுருவோம். உங்களுக்கு ரசமும் உருளைக்கிழங்கும் தான். ரசமும் உருளைக்கிழங்கும் நல்லாயிருக்கும் நண்பர்களே. கொஞ்சமாக ரசம் மட்டும் இல்லைங்களா, வேறு எதுவும் வேணாம். ரசம் சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே நாம் வந்து ரசம் அதிகமாக எடுத்துக்கணும். அப்படியே சாப்பாடு நல்லா பிசைஞ்சு எடுத்து ஆஹா. நண்பர்களே, உங்களுக்கு ரசம் பிடிக்குமா என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ரசத்துக்கு எப்பொழுதுமே சிக்கன், உருளைக்கிழங்கு இதெல்லாம் பார்த்திங்கன்னா காம்பினேஷன் நல்லாயிருக்கும். பொதுவாக ரசத்துக்கு என்ன பொரியல் வச்சு சாப்பிட்டாலுமே நல்லா தான் இருக்கும். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ரசத்துக்கு நான்வெஜ் ரொம்பவே நல்லாயிருக்கும். சிக்கன், ஃபிஷ் அந்த மாதிரி. நண்பர்களே, நேற்று கூட எங்கள் வீட்டில் வந்து ரசம் தான் வச்சுருந்தாங்க. நேற்று வந்து பார்த்திங்கன்னா மீன் வறுத்துருந்தாங்க எங்கள் வீட்டில். ஆனால் இந்த துவையல் எனக்கு செட் ஆகலை நண்பர்களே, சுத்தமாக எனக்கு பிடிக்கல. அவ்வளோதான் நண்பர்களே, சாப்பிட்டு முடிக்க போகிறேன்.
அவ்வளோதான் நண்பர்களே, சாப்பிட்டு முடிச்சிட்டேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். I am Karuna. Tata, see you.